Hi guys, I am Rajkumar, I am freelancer. Today வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டில் திருமாவளவனுடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் PSD files வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஃப்ளெக்ஸ் பேனர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த PSD ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. கிட்டத்தட்ட 1000+ ஃபைல்ஸ்க்கு மேலே இது போல் ஹை குவாலிட்டி PSD files வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம். ஒன் டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள். தென் டேரக்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த PSD ஃபைல்ஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்காக download button and Telegram button நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ நீங்கள் டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு Telegram சேனல் வந்து இருக்குது, ஓகேவா? ஒவ்வொரு நாளும் இது போல் நம்ம எந்த PSD ஃபைல்ஸ் கொடுத்தாலும் சரி, அதுவும் எந்த கேட்டகரியில் எந்த பொலிட்டிக்கல் ஃபைல்ஸ் கொடுத்தாலும் சரி, அல்லது வெட்டிங் மோர் தென் எந்த ஃபைல்ஸ் கொடுத்தாலுமே அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிப் ஃபைல், PSD மூணுமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூடு நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு வரோம். உங்களால் வந்து எவ்ரிடே வெப்சைட் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா kumarannetwork.com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ண முடியாதவங்க நீங்கள் நம்மளுடைய அஃபிஷியல் Telegram சேனல் இருக்கீங்கன்னா அங்கேருந்து இந்த ஃபைல்ஸ் எல்லாம் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். Anyway, thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.